Cheer up, cheer up, guys.
அன்று முதல் இன்று வரை பணியாற்றிய அன்பு தம்பி ஜில்லாப்பா ஏழுமலை அவருடைய ஏற்பாட்டில் சீரும் சிறப்புமாக பழந்தண்டலம் ஊராட்சியில மக்களுக்கு நலத்திட்ட வழங்கும் விழாவை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதே மாதிரி நம்ம தளபதி அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா முதலமைச்சரா உட்கார வச்சுட்டு இந்த பங்கனை இதை விட பிரம்மாண்டமா நம்ம மாவட்ட தலைவர் தலைமையிலையும் இல்ல நம்ம ஆனந்த் சார் தலைமையிலையும் வெயிட்டா பண்ணணும். அது வந்து நம்ம தளபதி ஆட்சிக்கு வந்துட்டாருன்னு சந்தோஷத்துல வேற மாதிரி பண்ணணும். இதுக்கு எல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுடைய சப்போர்ட்டும் மற்றும் நிர்வாகிகளோட ஒற்றுமையும் ஒற்றுமையா செயல்பட்டு தளபதி அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு அமை ஆட்சி கட்டில அமைத்துட்டு இந்த பிறந்த நாளை கொண்டாடும் கொண்டாட மிக சந்தோஷமா கொண்டாடணும்னு கேட்டுக்கிறேன்.
எங்களுடைய ஒரே குறிக்கோள் மக்களாகிய நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும். உங்களுடன் சேர்ந்து நாங்களும் தான் நிம்மதியா இருக்கணும். அராஜக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மத சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன். நன்றி. விட்டுறலாம் நீங்க. Thank you.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமா என்ற வள்ளுவனின் வான்புகழ் பெற்ற வரிகளுக்கேற்ப தளபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகம் எனும் மாபெரும் மக்கள் சக்தி படைத்த இந்த கழகத்தை ஆரம்பித்த தங்க தளபதி, தமிழக காவலர், வருங்கால தமிழகத்தின் முதலமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களுடைய முதலமைச்சராக அமரக்கூடிய, அரியணையில் அமரக்கூடிய எங்களுடைய எங்களுடைய அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்குரிய எங்களின் உயிரில் கலந்த எங்களுடைய அன்பு தளபதி அவர்களின் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்த நாள் விழாவினை பழந்தண்டலம் ஊராட்சி சிறப்பாக ஏற்பாடு செய்த சந்தோஷ் குமார் அவர்கள் கிளை கழக செயலாளராகவும் மற்றும் ஒன்றிய கழகத்தினுடைய இணை செயலாளராக ஆற்றல் மிகுந்த அன்பு தம்பி ஜில்லாப்பா ஏழுமலை இபி அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறேன். தளபதி அவர்களுக்காக வருடம் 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 தவறாமல் விழா எடுக்கும் ஒரு ரசிகனாக, தொண்டனாக இன்று இந்த குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய இணை செயலாளராக தமிழக வெற்றி கழகத்தில் பணியாற்றி சிறப்பாக பணியாற்றும் எளிய தொண்டனாக அன்று முதல் இன்று வரை பணியாற்றிய அன்பு தம்பி ஜில்லாப்பா ஏழுமலை அவருடைய ஏற்பாட்டில் சீரும் சிறப்புமாக பழந்தண்டலம் ஊராட்சியில மக்களுக்கு நலத்திட்ட வழங்கும் விழாவை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழாவிற்கு வருகை தந்துள்ள குன்றத்தூர் நகரத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் எஸ் டி பிரேமானந்த் அவர்களையும் மற்றும் குன்றத்தூர் நகர கழகத்தினுடைய இணை செயலாளர் we are C Raju அவர்களையும் மற்றும் குன்றத்தூர் குன்றத்தூர் நகரத்தினுடைய இளைஞரணி நிர்வாகி பொறுப்பாளர் அன்பு தம்பி ஜித்தன் விஜய் அவர்களையும் மற்றும் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய முன்னிலை வகித்து நடந்து கொண்டிருக்கிற குன்றத்தூர் வடக்கு ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகள் செயற்குழு உறுப்பினராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் அன்பு தம்பி கண்ணன் அவர்களையும், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகி அஜய் சங்கர் அவர்களையும், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகி அண்ணன் குமரண்ணன் அவர்களையும் மற்றும் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகி ஜோதிலட்சுமி அவர்களையும் மற்றும் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகி கார்த்திக் அவர்களையும், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிலைகள் பொறுப்பில் நிர்வாகிகள் அனைவரையும், குன்றத்தூர் நகர இளைஞர் அணியினுடைய நிர்வாகிகள் மணிகண்டன் அவர்களையும் மற்றும் சார்பு அணிகளை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறோம். குன்றத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய இளைஞர் அணி பொறுப்பாளராக பதவி வகிக்கக்கூடிய அன்பு தம்பி அருண் ராஜா அவர்களையும் மற்றும் அவரோடு பணியாற்றும் அனைவரையும் வருக வருக. குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகி முனுசாமி அவர்களையும் மற்றும் அவரோடு இணைந்து பணியாற்றும் அனைத்து நண்பர்களையும் வருக வருக என்று பொதுமக்களுக்கும் மற்றும் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடு தந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் மேடை அமைத்துக் கொடுத்த ஒலி ஒளி அமைத்துக் கொடுத்த தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, தளபதி அவர்கள் மக்களுக்காக இரவு பகல் பாராமல் உழைப்பதற்காக தளபதி அவர்கள் இன்று உச்சத்தில் இருக்கும் ஒரு நடிகராக இருந்து இன்று நம்முடைய தமிழக மக்கள் என்னை உச்சத்தில் உயரத்தில் அமர வைத்தார்கள். அந்த மக்களுக்காக நான் எதை எதை வேண்டுமானாலும் செய்ய வேண்டும், மக்களுக்கு பொதுநல திட்டங்களையும் மக்கள் சேவைகள் செய்ய வேண்டும் என்று தளபதி அவர்கள் முடிவெடுத்து இன்று அவருடைய இருநூத்தி ஐம்பது கோடியை துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு தமிழக மக்கள் நலன் மட்டுமே நம்முடைய நலன் என்று மீதி இருக்கும் காலத்தை மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று இரவு பகல் பாராமல் உழைக்க உங்களை தேடி உங்களை நாடி உங்கள் வீட்டு பிள்ளையாக எங்களுடைய தளபதி வந்திருக்கிறார். அவருக்கு முழுமையாக ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாட்டு பாட்டு தளபதி பாட்டு.
சார்பாக தளபதி அவர்களின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஜில்லா பா ஏழுமலை குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகி மற்றும் வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிறந்த நாள் இந்த வருடம் மட்டும் இல்லை, இந்த பழந்தண்டலத்துல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு தொடர்ச்சியா ஒரு பத்து வருஷம் பத்து வருஷமா வந்து ஏழுமலை அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் மற்ற.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ ஒரு பொதுமக்கள் தளபதி பர்த்டே செலிப்ரேட் பண்ண வந்திருக்கீங்க. உங்களோட ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் எவ்வளோ வேலை இருக்கும் வீட்டிலலாம் விட்டுட்டு பாவம் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாம் நம்ம உங்களோட கடமையை செஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.
Guys, next year.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கிற இளைய தளபதியின் ரசிகர், அவர் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த வடக்கு ஒன்றிய ஜில்லா ஏழுமலை அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய பணிகளே வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகளும் சேவைகளும் மூலமாக தான் நாங்கள் மக்களுக்கு எடுத்து செல்கிறோம். எங்களுடைய முதல் பணிகளே நலத்திட்ட பணிகள். அதை மிக சிறப்பாக கடந்த பத்து வருடங்களாக செய்து கொண்டிருக்கும் ஜில்லா ஏழுமலை அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இந்த மாலை நேரத்தில் அனைவரும் பொறுமையா ஜாலியா விளையாடிட்டு இருப்பீங்க. எல்லாம் நேற்றுக்கு வீட்டுல உங்களை கூட்டிட்டு வந்து கட்டி போடுறதா நினைக்காதீங்க. எல்லாம் நம்ம தளபதிக்காக தான். கடந்த பத்து வருஷமா பாத்தீங்கன்னா இதை விட சிறப்பாகவே நம்ம ஜில்லாப்பா ஏழுமலை குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகி வந்து நல்லா சூப்பரா பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த வாட்டியும் பாத்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவங்களுக்கு உறுதுணையா இருந்து இந்த பகுதியில வேலை செஞ்ச நண்பர்கள் நைட்டு ஃபுல்லா விடிய விடிய பேனர் ஒட்டிட்டு இருந்தாங்க. நானும் கூட இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். அவங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இதே மாதிரி நம்ம தளபதி அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா முதலமைச்சரா உட்கார வச்சுட்டு இந்த பங்கனை இதை விட பிரம்மாண்டமா நம்ம மாவட்ட தலைவர் தலைமையிலையும் இல்ல நம்ம ஆனந்த் சார் தலைமையிலையும் வெயிட்டா பண்ணணும். அது வந்து நம்ம தளபதி ஆட்சிக்கு வந்துட்டான்னு சந்தோஷத்துல வேற மாதிரி பண்ணணும். இதுக்கு எல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுடைய சப்போர்ட்டும் மற்றும் நிர்வாகிகளோட ஒற்றுமையும் ஒற்றுமையா செயல்பட்டு தளபதி அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு அமை ஆட்சி கட்டில அமைத்துட்டு இந்த பிறந்த நாளை கொண்டாடும் கொண்டாட மிக சந்தோஷமா கொண்டாடணும்னு கேட்டுக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமை காத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தொகுப்பாளர்களுக்கும் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னிலை மறந்தாலும் தளபதியின் நிலை மறவாத என் கழக தோழர்களே, ஜூன் இருபத்தி ரெண்டு உலக நலத்திட்ட நாள். அந்த நாளா கூட அறிவிக்கலாம் இந்த நாளை. ஏன்னா வருடத்துல உள்ள ஒவ்வொரு நாளும், வருடத்துல உள்ள ஒவ்வொரு நாளும் ஒரு கழகம், ஒரு இயக்கம், ஒரு ரசிகர் மன்றம் நலத்திட்ட உதவிகளை செய்தது என்றால் அது ஒரே கழகம், தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். ஒரே கழகம். மக்களாகிய உங்களுக்கு தெரியும், மக்களாகிய உங்களுக்கு தெரியும் தமிழக வெற்றி கழகம் எவ்வளவு வேலைகளை செய்கிறது, எவ்வளவு மக்கள் பணிகளை செய்கிறது என்று. எங்களுடைய ஒரே குறிக்கோள், மக்களாகிய நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும். உங்களுடன் சேர்ந்து நாங்களும் தான் நிம்மதியா இருக்கணும். அராஜக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
ஏன்னா மழை வரப்போகுது, சரி அதனால எல்லாம் பேரும் சொல்லிட்டாங்க அண்ணன். சார் ஸ்ட்ரைட்டா நான் விஷயத்துக்கு வந்துட்டேன். ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களை தான் பார்த்து கேட்கிறேன், ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நிம்மதியுடன் வாழ்வீங்க, உங்கள் குழந்தைகளுடன் நிம்மதியுடன் வாழ்வீர்கள். அதற்கேற்ற வேலையை நம் தளபதி பார்த்துக் கொள்வார். அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மக்கள் பணி, மக்கள் பணி, மக்கள் பணி. எங்களோட பணி முடியுதா உடனே மக்கள் பணிக்கு வந்துருவோம். அதான் எங்க தலைவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. முதலில் உன் வீட்டு அருகில் உள்ள அனைவரையும் நீ பார்த்துக்கொள், அதனை தொடர்ந்து உன் தெருவினில் அதை தொடரு, அதன் பிறகு உன் ஊர், அதன் பிறகு உன் தொகுதி, உன் மாவட்டம், அதன் பிறகு உன் நாடு. எங்க தலைவர் எங்களுக்கு சொல்றது எல்லாமே அது மட்டும்தான். மக்களை பார்த்துக்கொள், மக்களை உங்களை பார்த்துக் கொள்வார்கள். அவ்வளவுதான். உங்களை நோக்கி நாங்க வரோம். எங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் அவர்களை முதல்வர் ஆக்குவீர்களா சொல்லுங்க. ஏன்னா அவர் உங்களுக்கான தலைவர், உங்களுக்கான தலைவர் அவர்கள். ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை முதல்வராக்குங்கள். அனைத்து வேலைகளும் சராசரியாக நடக்கும். நாங்க ஒன்னும் ரோடு போட்டுட்டு டேங்க் கட்டிட்டு கவர்மெண்ட் கொடுக்குற வீடு கட்டிட்டு அதுல வந்து நாங்க எதுவும் கமிஷன் வாங்கவோ இல்லை. நான் ஒரு வேலைக்கு போறேன், அவர் ஜில்லாப்பா ஏழுமலை அவர் ஒரு வேலைக்கு போறாரு. அனைவரும் இங்கே சமம் தான். நாங்கள் எங்களால் முடிந்த உதவி, எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் செய்கிறோம். எல்லாம் ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் நாங்க, யாரும் அங்க இருக்கப்பட்டவங்களாம் இல்ல. தலைவருக்காக செய்கிறோம், மக்களுக்காக செய்கிறோம். மக்களாகி நீங்கள் அதை பார்த்துக் கொள்வீர்களா? கதை சொல்ல மாட்டீங்களே. மக்களாகிய நீங்கள் நீங்க இருக்கிற ஒரே தைரியத்துலதான் பல்லாயிரம் கோடிகளை விட்டு விட்டு தலைவர் வருகிறார். உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது, எல்லாரும் எல்லாமே இங்க தெரிஞ்சவங்க தான். ஆண்டவங்க ஆண்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன பண்றது? மக்களுக்கு ஏதாவது செய்யணும்ல. வாழ வச்சீங்க அவரை, தலைவரை வாழ வச்சீங்க, உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றுதான் அவர் வராரு. அவரை நீங்க பாத்துப்பீங்களா? ஏன்னா அவர் எங்களை நம்பி மட்டும் வரல, மக்களாகிய உங்களுக்காக வருகிறார், உங்களை நம்பி வருகிறார். நீங்க தான் பாத்துக்கணும். இந்த மாபெரும் நலத்திட்ட உதவியை ஏற்பாடு செய்த அன்பு தோழர் அண்ணன் ஜில்லாப்பா ஏழுமலை அவர்களுக்கும் அவருடன் உறுதுணையாக இருந்த கழக தோழர்கள் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பரா கை தட்டலாமே,
அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் முதல் வணக்கம்.
கிளாப் பண்ணலாமே.
தமிழக வெற்றியை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் நீங்கள் நினைத்தால் போல் நாங்கள் சிறிதாக தான் இந்த நிகழ்ச்சியை செய்யலாம் என்று நினைத்திருந்தோம். ஆனால் சிறு சிறிதாக செய்து பெரியதாகிவிட்டார்கள். என்னுடன் இந்த தோழர்களும் என்னுடைய நண்பர்களும் என்னுடைய தம்பிகளும் இது வந்து எல்லாருமே வந்து என் பேரையே மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி பண்றாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து முழுக்க முழுக்க இந்த பழந்தாந்தம் ஊராட்சி நிர்வாகிகள் தான் நைட்டு நைட்டுன்னு சொல்ல முடியாது, விடிய விடிய ஏழு மணி வரையும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றதுக்கு மிஸ்டர் சந்தோஷ்குமார், எழிலரசன், விக்கி, இளைஞர் அணி ஒன்றிய இளைஞர் அணி நிர்வாகி விக்ரம், சதீஷ், இது போல நிறைய நிர்வாகிகள், ராம்கி. மெயினா வந்து ராம்கி என்றால் வந்து உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. அவர் பேர் ரத்தினிவேல் தான் நாங்கள் ராம்கின்னு கூப்பிடுவோம். பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எனி டைம் வந்து வேலை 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 மட்டும் தான் இருப்பாரு. ஆனா ஒரு வார்த்தை போன் பண்ணி சொன்னா நமக்கும் சொன்னா வரமாட்டாரு. தமிழக வெற்றி கழகத்துக்கு எதனா ஒரு வேலைன்னு சொன்னா மட்டும் அடுத்த செகண்டே கிளம்பி வந்துருவாரு. அது போல நிர்வாகிகள்லாம் ஏன் இருக்காங்கன்னா, இந்த வார்த்தை எதுக்கு நான் இங்க சொல்றேன்னா, கட்சி பணிகளை செய்வதற்கு இந்த ஊராட்சியிலும் சரி, இந்த ஒன்றியத்திலும் சரி, இந்த மாவட்டத்திலும் சரி நிறைய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் இருக்கார்கள். அது வெகு தொலைவில் இல்லை. இந்த எட்டு மாதம் காலத்துக்குள் அனைவரும் முன்வந்து செய்வார்கள். ஆதலால் தாங்கள் வரவேற்பை வந்தவுடன் நல்லபடியாக இந்த நலத்திட்ட உதவிகளை செய்து தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பெரிய ஸ்டாண்டர்ட்ல இருந்து வரலாம். பன்னெண்டாம் வகுப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. S Jeevan, twelfth standard, S Jeevan, S Praveenkumar, P Jeevitha, twelfth standard. Twelfth standard இருந்தீங்கன்னா எழுந்து டக்குன்னு இந்த ஃப்ரண்ட்ல வந்து நீங்க நின்னுக்கலாம். உங்க கிஃப்ட் வாங்குறதுக்கு நீங்க ரெடியா இருக்கலாம். நான் மறுபடியும் சொல்றேன், twelfth standard S Jeevan, S Praveenkumar, P Jeevitha. இருக்கீங்களா? படிக்கிறது எவ்வளவு கஷ்டமான விஷயம். கை தட்டுங்க. Avinash eighth standard, S Kavyapriya eighth standard. S Kavyapriya eighth standard. V Harshini eighth standard. V Harshini eighth standard. இப்ப படிக்க போறது sixth to eighth. S Gautham, S Gautham. Meiyarasan, Meiyarasan. Riya Dharshini, Riya Dharshini. Subhashini, Subhashini. Pratibha, Pratibha. Sujith Kumar, Sujith Kumar. Mithran, Mithran. Kausalya, Kausalya. Sanjana, Sanjana. கொஞ்சம் லைன்ல நின்னீங்கன்னா ஈஸியா இருக்குங்கண்ணா, ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. கிஃப்ட்டுக்கு கிளாப் பண்ணலாம். Jolly clap clap clap. கொஞ்சம் லைன்ல நில்லுங்கண்ணா, செல்ல குட்டிங்களா, லைன்ல நில்லுங்கண்ணா. லைன்ல நின்னா ஈஸியா. கிளாப் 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 கிளாப். கொஞ்சம் நேம்ஸ் மட்டும் பாக்கி இருக்கு. Ranjani sixth to eighth standard. Ranjani sixth to eighth standard. Kesavan அதே sixth to eighth standard. Kesavan அதே sixth to eighth standard. Vimal tenth standard. Vimal tenth standard. Mugilan third standard. Mugilan third standard. Miss பண்ணாதீங்க, தள்ளி விடுங்க முகிலனை. Thiruppugazh fifth standard. Thiruppugazh fifth standard. V Mithileswaran seventh standard. V Mithileswaran seventh standard. T Tejasri seventh standard. T Tejasri seventh. அழகா சிரிக்கிறீங்களே நம்ம பிள்ளைங்க, யாரு கிளாப் பண்ணுங்க. மைக் இல்லைன்னா நான் கை தட்டிக்கிட்டே இருப்பேன்.
சத்தமா.
வேற மாதிரி வேற மாதிரி வேணும்.
உமன்ஸ் குரூப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் சாரீஸ் இல்ல, இங்க வந்து எல்லாருக்குமே சாரீஸ் இருக்கு. எல்லாரும் வந்து கலெக்ட் பண்ணிக்கிங்க.
வேற மாதிரி இப்ப வராதவங்க பாருங்க, சிரிச்சுக்கிட்டே வராங்க. இதுதான் வேணும். கிளாப் பண்ணலாம். நம்ம மக்கள் எல்லாம் மேல வராங்க. கிளாப் பண்ணுங்க. நம்ம ஆண்டி, நம்ம பக்கத்து வீட்டு ஆண்டி வராங்க.
உங்க அன்பால தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். அந்த அன்பை மட்டும் எங்களுக்கு திருப்பி கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி.
கத்துக்க கத்தணும், மேல ஏறுறதுக்காகவே கத்தணும், அந்த தைரியத்துக்காக.
கத்த மாட்டீங்களான்னு கேக்குறாங்க. கிளாப் எல்லாம் இல்லையான்னு கேக்குறாங்க என்கிட்ட.